ஓம் நமச்சிவாயா. அனைவருக்கும் வணக்கம். நலம் நலமறி ஆவல். போன மாதம் திருவண்ணாமலைக்கு பௌர்ணமிக்கு போயிருந்தேன். சரியான கூட்டம், கூட்டம்னா கூட்டம், அலமோதர கூட்டம். அப்போ வந்து ஒரு தெலுங்குக்காரர் என்னை கேட்குறாரு, தமிழ் நல்லா பேசுகிறாரு அவர், தெலுங்கு தான், ஆந்திரா தான். அவர் கேட்குறாரு, ஐயா இங்கே நிலம் வாங்க முடியுமா, வீடு வாங்க முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஏங்கன்னு கேட்குறேன். எனக்கு அண்ணாமலையார் ரொம்ப பிடிச்சிருச்சு, இங்கே வந்த பிற்பாடு தான் அவருக்கு அடிமை ஆயிட்டேன். ரெண்டாவது மூணு லாரி வாங்கினேன்னு சொல்கிறாரு. இங்கே வந்த பிற்பாடு நான்லாம் ஒன்றுமில்லாத இருந்தேங்கய்யா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். எப்படியா அவர் நாமத்தை வச்சு இங்கே வந்தேன். இப்பெல்லாம் அதெல்லாம் விற்றுட்டு இங்கே வந்து அவரு கூடயே இருக்கணும், திருவண்ணாமலையே குடியிருக்கணும், அவர் பாதத்திலே நான் கிடக்குன்னு ஆசைப்படுறேன் ஐயா, அதனால தான் கிடைக்குமா? அதை பற்றி எனக்கு எதுவும் தெரியாது சாமி, ரியல் எஸ்டேட் நிறையா பண்ணுறாங்க, அவங்கள போய் கேளுங்க அப்படின்ட்டு. அதாவது இதை ஏன்னு சொல்ல வரனாக்க, அன்னைக்கு இரவு முழுவதும் விபூதி நிறையா பேத்துக்கு வச்சேன். தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் எல்லாம் ஆந்திரா, கர்நாடகா. என்ன இந்த ஐயா இதவே பேசுறாருன்னு நினைக்காதீங்க. நம்ம தமிழ்காரங்களாம் எங்கே போனீங்க? இப்போ வந்து அந்த தெலுங்குக்காரர் சொல்றாரு, ஒரே தரம் தாங்க வந்து அப்பாவை பார்க்கறதுக்கு. இப்போ வந்து நான் மூணு லாரி வச்சிருக்கேன், எங்கள் குடும்பம் ஓஹோன்னு இருக்குது, நான் வந்து அவருக்கே அடிமை, இங்கே இருக்கலாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படிங்கும்போது எந்த ஒரு கஷ்டமா இருந்தாலும் திருவண்ணாமலைக்கு வாங்க. இன்னைக்கு பார்த்தீங்களாக்க பாத்ரூம்ல தெலுங்கு, ஆட்டோல தெலுங்கு எழுத்து, பஸ்ஸில் தெலுங்கு, ரெண்டாவது ஹோட்டல்ல, முக்கியமா ஹோட்டல்ல தெலுங்கு, மற்றபடி எல்லா இடத்துலையும் தெலுங்குலே தான் எழுதி வச்சிருக்காங்க. அப்படிங்கும் போது நம்ம Tiruvannamalai ஆந்திரா சின்ன ஆந்திராவா மாறிடுமோன்னு ஒரு பயமா இருக்குது. அப்படிலாம் ஆகாது. இருந்தாலும் நான் ஏன் இதெல்லாம் சொல்ல வரேனாக்க, நம்ம தமிழ்நாடு மக்கள் வந்து ஏன் நம்ம திருவண்ணாமலையில் இவ்வூட்டுக்குள்ள இருக்கிற திருவண்ணாமலைக்கு வரமாட்டேங்கிறீங்க? அன்னைக்கு முழு ராத்திரி பூரா பார்க்குற எல்லாம் தெலுங்குலே தான் பேசுறாங்க, எனக்கு ஒன்றும் புரியாது. தமிழ்ல பேசுங்கன்னாங்க பேச மாட்டேங்கிறாங்க, எல்லாம் தெலுங்குலே தான் பேசுறாங்க. அதாவது வருங்காலத்துல Tiruvannamalai தினசரி பௌர்ணமி ஆக போகுது கண்டிப்பா. திருப்பதியெல்லாம் பின்னுக்கு தள்ளி முன்னோக்கி நம்ம Tiruvannamalai வருங்காலத்துல வரும். இது வந்து கண்டிப்பா நடக்கும். டெய்லி திருவண்ணாமலையில கிரிவலம் வருவாங்க. இது ஒரு காலத்துலனாலும் ஒரு காலத்துல கண்டிப்பா நடக்கும். நம்ம தமிழ்காரங்க வாங்க, உங்களுக்கு என்ன அதாவது பணங்காசுக்காக வர வேண்டாம், உடல் ஆரோக்கியத்தோட இருந்தா போதும், அதை வச்சு எவ்வளவோ சம்பாதிச்சிடலாம். அதாவது அண்ணாமலையாரை மட்டும் நீங்க சாதாரண எடை போட்டுறாதீங்க, மிகப்பெரிய சக்தி அண்ணாமலையார். பார் தேகமே சிலுக்குது. உண்ணாமலை அம்மாவும் அண்ணாமலையாரும் மிகப்பெரிய சக்தி. என்னால பேசக்கூட முடியல முடியல, அவங்க நினைக்கும் போது கண்ணு கலங்குது. அப்படி ஒரு சக்தியை பார்க்கறதுக்கு நீ ஏன் நம்ம தமிழ்காரங்க வரமாட்டேங்கிறீங்க?
எல்லாம் ஆந்திரா, கன்னடா. அதாவது பாருங்க, இப்போ வந்து இப்போ போன மாசம் எத்தனை மாசமா நான் கிரிவலம் வரேன், இப்போ பார்க்குறேன். இது கேரளாக்காரங்க இது ஊர்ல வந்ததே இல்லை. இப்போ வந்து ஒரு அஞ்சாறு பேர்த்து கேரளாக்காரங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஏன் வராங்க? அவங்களோட மகிமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. எது கேட்டாலும் அண்ணாமலையார் கொடுப்பார், நீ கேட்டுப்பாரு, இல்லைன்னாலும் சொல்லுவாருன்னு பார்க்கலாம். நேர்மையா இருந்து அண்ணாமலையார் நீ கேட்டுப்பாரு, கொடுக்கலாம் ஏண்டான்னு என்ன கேளு. ஆனா அவருக்கு நேர்மையா இருக்கணும். அந்த நேர்மையா இருந்ததுனால தான் அந்த கன்னடக்காரர், இந்த ஆந்திராக்காரர் மூணு லாரி வாங்கியிருக்காரு. இந்தியா முழுவதும் சுத்து தான். அதெல்லாம் வித்துட்டு இங்க நம்ம திருவண்ணாமலைக்கு வரோம்னு சொல்றாங்க. அதனால ஏன் சொல்றேன்னாக்கா, நம்ம தமிழ்காரங்க வாங்க, எல்லாரும் பயனடைங்க, சரிங்களா? ஓம் நமச்சிவாயா.